Hello friends, Ramya Veetu சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு மீனினுடைய பெயர்கள் தான் பார்க்க போகிறோம். மார்க்கெட் போகும்போது ஏகப்பட்ட வெரைட்டி மீன் இருக்கும். அதில் எந்த மீனை சொல்லி கேட்டு வாங்குறது, அந்த மீன் ருசியாக இருக்குமா, ரேட்டு என்ன இருக்கும், குழம்பு வைக்க நல்லா இருக்குமா, ஃப்ரை பண்ண நல்லா இருக்குமா அப்படின்றது பல பேருக்கு தெரியாது. அதனாலே நம்ம ஒரு சில மீன்களோடு நின்றுக்கிறோம். சங்கரா மீன், மத்தி மீன், அயலை மீன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில மீன்களையே நம்ம ரிப்பீட்டடாக வாங்கிட்டே இருக்கிறோம். மற்ற மீன்களை டேஸ்ட் பண்ணுறதில்ல. இதே இது காய்கறிகள், பழங்கள் எல்லாமே ஆல்மோஸ்ட் வந்து நம்ம எல்லாமே டேஸ்ட் பண்ணுவோம். ஒரு தடவையாவது ஒரு கால் கிலோவாவது வாங்கி ட்ரை பண்ணுவோம். மீன் அப்படி இல்லை, நம்ம 100 கிராம் வாங்க முடியாது. வாங்கினா 1 கிலோ தான் வாங்கணும். அதுவும் இல்லாமல் வாரத்தில் ஒரு நாளோ அல்லது மாதத்தில் 2 நாளோ சாப்பிடக்கூடிய ஒரு பொருள் தான் பல வீடுகளில் இருக்குது. அதனால் வந்து மீன்களை நம்ம எல்லா மீன்களையும் ருசி பார்க்குறது இல்லை, பேர்களும் தெரிஞ்சுக்கிறது இல்லை. அதனால் இதில் வந்து நம்ம வந்து மீனுடைய பெயர்களும் அதனுடைய ருசியும் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் பிடிச்ச சங்கரா மீன். சங்கரா மீனை இங்கிலீஷில் பிங்க் பர்ச் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, ரெட் ஸ்னாப்பர்னு சொல்லுவாங்க. இதில் ஒரு 3-4 வெரைட்டி நமக்கு வந்து சென்னையில் கிடைக்கும். தமிழ்நாட்டிலையும் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 வெரைட்டி. சில இடங்களில் இந்த நல்ல ஃபுல்லாக பிங்காக இருக்கிறத வந்து நகரன்னு கூட சொல்லுவாங்க. தென் தமிழகத்தில் இந்த ஃபுல் ரெட்டாக இருக்கிறத ரோமியோ ஃபிஷ்ஷுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஏரியாவுக்கு ஏரியா பேர் மாறுபட்டாலும் இங்கிலீஷில் ஒரே பேர் தான் இருக்கும் மோஸ்ட்லி. இதை ரெட் ஸ்னாப்பர்னு சொல்லி சொல்லுவாங்க. இதனுடைய ரேட்டு பார்த்திங்கன்னா 100 ரூபாயிலேருந்து ஒரு 300 ரூபா, 350 ரூபா வரைக்கும் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் கிடைக்கும். கறிக்கும் ஃப்ரைக்கும் ரெண்டுக்கும் நல்லாயிருக்கும். பெரும்பாலும் குழம்புக்கு எல்லாருமே அதுக்கு எடுத்துப்பாங்க. அடுத்து இந்த கேட்ஃபிஷ். இந்த கேட்ஃபிஷ்ஷை தென் தமிழகத்தில் கெழுது மீன் சொல்லுவாங்க, சென்னையில் கெளுத்தின்னு சொல்கிறாங்க. கறி ஃப்ரை ரெண்டுக்குமே நல்லாயிருக்கும். இதனுடைய முட்டை ரொம்ப சூப்பராக இருக்கும். கிலோ வந்து 80 ரூபா 100 ரூபா தான் இருக்கும். ஆனால் நிறைய பேர் இந்த மீனை பார்த்துட்டு என்னமோ நல்ல தண்ணி மீன் சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிடுவாங்க. வாங்கி டேஸ்ட் பண்ணுங்கள், ரொம்ப நல்ல ருசியான மீன், கொஞ்சம் கவுச்சி இருக்கும். அடுத்து வந்து அலாக்கின்னு சொல்லக்கூடிய மில்க் ஃபிஷ்ஷு, சனோஸ்ன்னு சொல்லி சொல்கிறாங்க, மில்க் ஃபிஷ்ஷுன்னு சொல்கிறாங்க. தமிழில் பூ மீன் சொல்கிறாங்க, சென்னையில் அலாக்கின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து இந்த மீனை வந்து நிறைய பேர் வந்து தெரியாமல் மடவை மீன் அல்லது சால்மன் ஃபிஷ்ஷு இந்த மாதிரி நம்பி ஏமாந்து வாங்கிடுறீங்க. இந்த பூ மீனில் பார்த்திங்கன்னா நிறைய முள் இருக்கும். வாழை மீன், முள் வாழை மீனில் முள் இருக்கிறத விட அதிகமாக பொடி முள்ளாக இருக்கும், நிறைய முள்ளாக இருக்கும். ஃப்ரை பண்ணி சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்கும், கறிக்கும் நல்லா தான் இருக்கும். டேஸ்ட்டு குறை இருக்காது. கிலோ 80 ரூபா 100 ரூபா தான் இருக்கும். ஆனால் வந்து முள் அதிகமாக இருக்கிறதுனால அதிகமாக யாரும் விரும்பி சாப்பிட்றது கிடையாது. இது பார்க்குறதுக்கு நல்ல ஷைனிங்காக இருக்கும் அதனுடைய செதில்கள். அதை வச்சே தெரிஞ்சுக்கலாம் இது வந்து நல்ல ஒரு முள் மீன் சொல்லிட்டு. மடவை மீன், மணலை மீன், காலா மீன், இந்த அலாக்கி மீன், இது எல்லாத்தையுமே கம்பைன் பண்ணி கண்டிப்பாக ஒரு வீடியோ கொடுக்குறேன். ஏன்னா அந்த டிஃப்ரென்ஸ் வந்து ரொம்ப ரெகுலராக மீன் வாங்குறவங்களுக்கு தான் தெரியும். இது விலை குறை அப்படின்றதுனால டக்குன்னு நல்ல ஒரு மீன் சொல்லி வாங்கிடுவாங்க. ஆனால் நல்ல டேஸ்டியான மீன் தான், முள் இருக்கிறதுனால பெரியவங்க சாப்பிட்டுக்கலாம். அடுத்து ரெயின்போ ரன்னர்னு சொல்லக்கூடிய பூங்குழலி மீன்.
இங்கிலீஷில் ரெயின்போ ரன்னர்னு சொல்கிறோம். தமிழில் பூங்குழலி மீன், பூங்குழல் மீன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வஞ்சரம் மாதிரி நல்லா துண்டு போடக்கூடிய ஒரு மீன் தான் இது. கிலோ 300 ரூவா, 350 ரூபா, 400 ரூபா அந்த ரேட்டில் இருக்கும். நல்ல குழம்புக்கும் ஃப்ரைக்கு ரெண்டுக்குமே நல்லாயிருக்கும். அடுத்து மில்க் ஷார்க்னு சொல்லக்கூடிய பால் சுறா மீன். பால் சுறா அப்படின்னாலே சின்னதாக தான் இருக்குமா அப்படின்னு கிடையாது. இந்த மாதிரி பெரிய சைஸ்லேயும் இருக்கும். இதனுடைய குட்டி வரைக்கும் கிடைக்கும். நல்ல சின்ன சின்ன குட்டி, அந்த குட்டி கூட சில நேரம் விற்பனைக்கு இருக்கும். ரொம்ப குட்டி சுறாவெல்லாம் வந்து இந்த பெட்டில் யூரின் போகிற பிள்ளைங்களுக்கு அப்படியே வேக வச்சு கொடுத்தா அது நின்றுடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எங்கள் ஃபிஷர்மேன் கம்யூனிட்டியில் சொல்லுவாங்க. அது ரெகுலராகவே கொடுப்பாங்க. அந்த அதாவது ஒரு 4 வயசு 5 வயசும் ஆயும் தூக்கத்தில் யூரின் போகும் தெரியுமா, அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு ரொம்ப சின்ன சுறாவை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றபடி பெரிய சுறா எல்லாமே சாப்பிட்லாம். அதுவும் கிலோ பார்த்திங்கன்னா 300 ரூவா அந்த ரேட்டில் இருக்கும். அடுத்து வந்து பாரக்குடான்னு சொல்லக்கூடிய சீலா மீன். சென்னையில் சீலான்னு சொல்கிறோம். தென் தமிழகத்தில் ஊழி மீன் சொல்லுவாங்க. ரொம்ப பெருசாக நெடுவான்னு சொல்லுவாங்க, மாவுலான்னு சொல்லுவாங்க. இந்த மீனும் பார்த்திங்கன்னா கருப்பு வெள்ளை ரெண்டு இருக்குது. இதை பற்றியும் நான் வீடியோ கொடுத்துருக்குறேன். கிலோ 300 ரூபா, 250 ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகும். சின்ன சைஸ் பார்த்திங்கன்னா 200 ரூபா அப்படி இருக்குன்னா, பெரிய சைஸ் 300 ரூபா, 350 ரூபா அந்த மாதிரி இருக்கும். ஆல் சீசன் கிடைக்கக்கூடிய மீன், நல்ல ஒரு ருசியான மீன். குழம்பு ஃப்ரை ரெண்டுக்குமே நல்லாயிருக்கும். குழம்புலாம் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கவுச்சி இருக்க தான் செய்யும். அதுவும் அந்த கருப்பு சீலா கொஞ்சம் கவுச்சிருக்கும், மஞ்சள் சீலா கொஞ்சம் கவுச்சி குறைவாக இருக்கும். விலையும் மஞ்சள் சீலா கொஞ்சம் 100 ரூபா 200 ரூபா கூட தான் இருக்கும் கிலோவுக்கு. இது வித்தியாசம் வந்து நம்மளுடைய சேனலில் இருக்குது, சீலா வித்தியாசம் நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து காரல், சில்வர் பெல்லி ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவோம். இது மண்டைக்காரல்னு சொல்லுவாங்க. அவியலுக்கு நல்லாயிருக்கும். கிலோ வந்து 100 ரூபா, 150 ரூபா, 200 ரூபா, 250 ரூபா வரைக்கும் இருக்கும் சைஸை வச்சு. அதுக்கப்புறம் சில்வர் பிட்டி ஃபிஷ்ஷுன்னு சொல்லக்கூடிய ஊடா மீன், ஊடான்னு சொல்லுவோம், ஊடவன்னு சொல்லுவோம். இதுவும் கறிக்கும் ஃப்ரைக்கும் நல்லாயிருக்கும். என்னை பொறுத்தளவுக்கு ஊடா மீன் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது இருக்க டேஸ்ட் வந்து ஐஸில் வச்ச பிறகு இல்லை. அதனால் நான் வந்து பெரும்பாலும் ஐஸில் வச்ச ஊடா மீன் வாங்க மாட்டேன். பீச்சில் கிடச்சா நான் ஊடா மீன் எப்போவுமே மிஸ் பண்ண மாட்டேன். கிலோ 250 ரூபா, 200 ரூபா இருக்கும். நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா ரெண்டுக்குமே நல்லாயிருக்கும். கறிக்கு ஃப்ரைக்கு நல்லாயிருக்கும். இதுவரை சொன்ன மீன்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஐஸில் வச்சாலும் தன்மை மாறாது, ஒரே டேஸ்ட்டில் தான் இருக்கும். ஆனால் இந்த ஊடா மீன் எனக்கு என்னமோ, இது என்னுடைய தனிப்பட்ட ஒப்பீனியன் தான் நான் சொல்கிறேன். ஐஸில் வச்ச மீன் வந்து வீட்டில் வாங்கிட்டு வந்து நம்ம ஃப்ரீஸ் பண்ணதுக்கப்புறம் டேஸ்ட்டு குறையிறதா நான் ஃபீல் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் ஐஸில் வச்ச மீன் அதை வாங்குறது இல்லை, ஃப்ரெஷ்ஷாக கிடச்சா எப்போவுமே வாங்கிடுவேன். அதுக்கப்புறம் ரிப்பன் ஃபிஷ்ஷு அப்படின்னு சொல்லக்கூடிய முள் வாழை மீன். இதையும் ரிப்பன் ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்னொன்று ரிப்பன் வாழைன்னு சொல்லுவோம்ல, சுண்ணாம்பு வாழை, அதையும் ரிப்பன் ஃபிஷ்ஷு, பெல்ட் ஃபிஷ்ஷுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் வந்து முள் அதிகமாக இருக்கும், ஆனால் ருசி அதிகமாக இருக்கும். இந்த மீனில் வந்து பெரிய வாழை மீனாக இருந்ததுன்னா குழம்பு பண்ணுறதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். பொறுமையாக சாப்பிடணும், அவ்வளோதான். முள்ளை எடுத்து சாப்பிட்ற பொறுமை இருக்கணும். இதில் கட்லெட்டு, அதே மாதிரி புட்டும் பண்ணுவாங்க. எப்படி சுறா மீனில் புட்டு பண்ணுறாங்களோ அதே மாதிரி இந்த முள் வாழை மீன்லேயும் புட்டு பண்ணுவாங்க.
கிலோ ரூ. 200 அந்த ரேட்டில் இருந்திருக்கும். ரூ. 200, ரூ. 250, ரூ. 300 அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். ஆனால் முள் அதிகமாக இருந்தாலும் ருசி அதிகமான மீன். இதே இது அலாக்கி மீன் வந்து ருசி அதிகமாக இருக்குன்னா ரொம்ப பொடி முள்ளாக இருக்கும். இதில் முள் ஈஸியாக எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த வித்தியாசம் தான் ரெண்டுக்குமே. அதுக்கப்புறம் ரெட் முல்லட் அப்படின்னு சொல்லிட்டு கோட் ஃபிஷ் தான். நகர மீன், நவர மீன் அப்படின்னு சொல்லி தமிழில் சொல்லுவோம். இந்த நகர நவரையில் நிறைய வெரைட்டி இருக்குது. அதாவது சிகப்பு நகரை, உருட்டு நகரை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டி நமக்கு கிடைக்கும். எல்லா நகரையுமே நல்லாயிருக்கும். அதாவது பொன்னகரை, இந்த இது வரி போட்ட நகரை, இப்படி நிறைய நவர மீன் இருக்குது. எல்லா நவரையுமே கருவாட்டுக்கும் சூப்பராக இருக்கும். அதே நேரத்தில் கறிக்கு நல்லாயிருக்கும், ஃப்ரைக்கு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நவர மீன் கிடச்சிதுன்னா டேஸ்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வாங்க மாட்டீங்க. இது சங்கரா கிடையாது, நவரை. இது ஃப்ரையை விட குழம்புக்கு நல்லாயிருக்கும். சங்கரா குழம்புக்கு நல்லாயிருக்கும்ல, அதே மாதிரி தான் இதுவுமே. ரெண்டுமே ஒரே மாதிரி தான். ஃப்ரையை விட கறிக்கு நல்லாயிருக்கும். ஆனால் அந்த நகர மீன் விலை கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ரூ. 150 அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் இந்தியன் மேக்ரல்னு சொல்லக்கூடிய அயல மீன். அயல மீன் நமக்கு ஆல் சீசன் பெரும்பாலும் கிடைக்கும். கறி ஃப்ரை ரெண்டுக்குமே நல்லாயிருக்கும். கிலோ ரூ. 100, ரூ. 120, ரூ. 130 அந்த ரேட்லேருந்தே கிடைக்கும். சில நேரம் ரூ. 80 கூட கிடைக்கும் சின்ன சைஸ் அப்படின்னா. நல்ல ருசியான மீன், நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிதுன்னா வாங்கிட்டு வந்து நல்லா தாராளமாக 2 வாரம் ஃப்ரீஸ் பண்ணி வச்சு நம்ம தினம் கூட எடுத்து சாப்பிடக்கூடிய ஒரு மீன் தான் அயல மீன். கறிக்கும் சரி ஃப்ரைக்கும் சரி பெரும்பாலும் நல்லா, அதாவது எல்லோரும் வாங்கி சாப்பிட்ற மீன் தான், அதனால் தெரியும். ஃப்ரைக்கு கறிக்கு எப்படி சங்கரா மீன் ரெண்டுக்கும் நல்லாயிருக்கும், அதே மாதிரி நல்லாயிருக்கும். ஆனாலும் குழம்புக்கு இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அதிகமாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஃப்ரை பண்ணும்போது முழுசாக ஃப்ரை பண்ணுவோம். இது ட்ரவாலி ஃபிஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய பாறை மீன் தான். லால்பி பாறை அப்படின்னு சொல்லி சென்னையில் சொல்கிறாங்க. மற்ற இடங்களில் என்ன மீன் சொல்கிறீங்கன்னு தெரியலை. இது வந்து பாறை வகைகள்லேயே ருசி கொஞ்சம் குறைவான மீன், விலையும் குறைவான மீன். அடுத்து நீங்கள் பார்க்குறது ஜியான் ரவாலி ஃபிஷ்ஷு. இது பார்த்திங்கன்னா தேங்காய் பாறையில் சின்ன சைஸ் மீன். தேங்காய் பாறை எப்போவுமே நல்லாயிருக்கும். தேங்காய் பாறையில் சின்ன சைஸு, சின்ன சைஸும் நல்லாயிருக்கும், பெரிய சைஸும் நல்லாயிருக்கும். தேங்காய் பாறையில் இது ருசி குறை அப்படின்லாம் சொல்லவே முடியாது. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாமே நல்லாயிருக்கும். ரூ. 250 ஒரு ரூ. 500 வரைக்கும் இருக்கும் ரேட்டு. அதாவது பெருசு வந்து ரூ. 500னா சின்னது ரூ. 250 அந்த மாதிரி இருக்கும். அடுத்து மத்தி மீன் சொல்லக்கூடிய ஆயில் சார்டின் ஃபிஷ்ஷு. இங்கிலீஷில் ஆயில் சார்டின்னு சொல்லுவோம், தமிழில் மத்தி, தென் தமிழகத்தில் பேச்சாளன்னு சொல்லுவோம். இது வந்து கேரளாவில் விரும்பி சாப்பிடுவாங்க. இங்கே சென்னையில் கூட எல்லோரும் விரும்பி சாப்பிட்றாங்க. ஆனால் தென் தமிழகத்தில் மத்தி மீனை அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க. சூடு அப்படின்றதுனால அதிகமாக எடுத்துக்க மாட்டாங்க. பேச்சாலை அப்படின்னாலே வந்து அதிகமாக யாரும் வீட்டுக்கு கொண்டு வர மாட்டாங்க. இல்லாத பட்சத்தில் தான் அதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வராங்க. இதே இது கவலை மீன். இப்போ நம்ம பார்க்குறது வந்து கவலைன்னு சொல்லக்கூடிய சார்டின் ஃபிஷ், கவலை, சாலை அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மீனை வந்து தென் தமிழகத்தில் விரும்பி சாப்பிடுவாங்க. ரெண்டுமே பார்த்திங்கன்னா கிலோ ரூ. 100, ரூ. 120, ரூ. 180 ஒரே ரேட் தான் இருக்கும். நான் 2 வருஷத்துக்கு முன்னே வீடியோலாம் பார்த்தீங்கன்னா மத்தி மீன் ரூ. 200 இருந்தால் கவலை மீன் ரூ. 100 இருக்கும். இப்போ அப்படி கிடையாது. மத்தி மீனும் ரூ. 100னா கவலை மீனும் ரூ. 100 இருக்குது. மத்தி மீனும் ரூ. 120னா கவலை மீனும் ரூ. 120 இருக்குது. ஏன்னா ரெண்டையும் ஈக்குவலாக எல்லாருமே கன்சியூம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். அதனால் வந்து ரெண்டுமே இப்போ ஈக்குவல் ரேட்டில் தான் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது கோல்டன் ரவாலின்னு சொல்லக்கூடிய பொன்னாம்பாறை.
இந்த பொன்னாம்பாறையில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன லைன் தெரியும் உங்களுக்கு. அந்த லைனை வச்சு தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனால் ருசி வந்து நல்ல ஒரு ருசி, சின்ன வகை பாறை மீனில் ருசியான பாறை மீன் சொல்லலாம். தேங்காய் பாறைக்கு அடுத்தால சின்ன பாறை வகைகளில் இந்த பாறை எப்போவுமே அடிக்கடி கிடைக்கும். சின்ன சைஸ்க்கு பார்க்குறக்கு அயல மீன் மாதிரி தான் இருக்கும். அதில் சின்ன சின்ன லைன் இருக்கும். நல்லா ருசியான ஒரு மீன். 200 ரூவா, 250 ரூபா இருக்கும். இது வந்து கறி ஃப்ரை ரெண்டுக்குமே நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம பார்க்குறது சீடி மீன் சொல்லி சொல்லுவோம். மூன் ஃபிஷ்ன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மீன் பார்த்திங்கன்னா காரல் வகையை சேர்ந்தது தான். சில்வர் பெல்லி ஃபிஷ் வகையை சேர்ந்தது தான். அவியல், குழம்பு, ஃப்ரை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஆனாலும் இது குழம்புல போடும்போது கரைஞ்சி போச்சு. எப்படி காரல் கரைஞ்சி போகுமோ அந்த மாதிரி தான் கரைஞ்சி போச்சு, பெரிய சைஸ் மீனாக இருந்தாலும். ஆனால் ஃப்ரை பண்ணுறதுக்கு நல்லா இருந்தது. குழம்பும் டேஸ்ட்டாக தான் இருந்தது. குழம்பு பண்ணும்போது பார்த்து போட்டு இறக்கிடுங்க. அடுத்து வந்து இது வந்து கெண்டல் சங்கரா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கெண்டல் சங்கரா அப்படின்றது வந்து சங்கரா மீன் மாதிரி டேஸ்ட் இருக்காது. இது வந்து இங்கிலீஷில் இதனுடைய பேரும் எனக்கு தேடின கிடைக்கல, கெண்டல் ஃபிஷ்னே தான் கொடுத்துருக்குறேன். கறி ஃப்ரை ரெண்டுக்குமே நல்லாயிருக்கும். சங்கரா மீனை விட கொஞ்சம் விலை குறைவான மீன். 150 ரூபா அப்படி அந்த மாதிரி இருக்கும். சங்கரா மீன் 250 ரூபானா அதே சைஸு கெண்டல் 150 ரூபா இருக்கும். அடுத்து நம்ம பார்க்குறது பாம்பே டக் ஃபிஷ்னு சொல்லக்கூடிய பாம்பில் ஃபிஷ் தான். இந்த பம்பில் ஃபிஷ் வந்து ஒரு மாதிரி கொல கொலன்னு தான் இருக்கும். ஃப்ரைக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி கமெண்ட் போட்டிருந்தாங்க. நான் இது ஒரே ஒரு தடவை ட்ரை பண்ணேன். எனக்கு ரெண்டுமே செட் ஆகலை. ஃப்ரை கறி ரெண்டுமே. சென்னையில் நான் இதான் மொதல் தடவை பார்த்தேன். நீங்கள் ஃப்ரை நல்லா இருக்குன்னா ஒரு தடவை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் கிடச்சதுன்னா அடுத்த தடவை வாங்கி ட்ரை பண்ணி பார்க்குறேன். கிலோ 150 ரூபா அந்த ரேட்டில் தான் இருக்கும். அடுத்து வஞ்சரம் ஃபிஷ். வஞ்சரம் ஃபிஷ் வந்து கிங் ஃபிஷ்னு சொல்லுவோம், வஞ்சரம் ஃபிஷ்னு சொல்லுவோம். தென் தமிழகத்தில் சீலான்னு சொல்லுவாங்க. இங்கே சென்னையில் வந்து நம்ம வந்து வஞ்சரம்னு சொல்கிறோம். இதனுடைய ஸ்லைஸுக்காக தான் இதனுடைய ரேட்டே. அது யாராலுமே மறுத்துக்கவே முடியாது. ஏன்னா இவ்வளோ நேரம் சொன்னதில் பல மீன்கள் இதை விட ருசியான மீன்கள். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நான் சொன்னது எல்லாமே 250 ரூபா, 150 ரூபா, 350 ரூபா. ஆனால் இந்த வஞ்சரம் நமக்கு வந்து சின்ன சைஸே 500 ரூபாய்க்கு தான் கிடைக்கும். பெரிய சைஸ் போனீங்க அப்படின்னா வந்து 700 ரூபா அந்த மாதிரி இருக்கும். சீசன் டைமில் மட்டும்தான் நமக்கு வந்து பெரிய சைஸ் வஞ்சரம் ஒரு 600 ரூபா, 650 ரூபா அல்லது 550 ரூபா வரைக்கும் வருது. அது ஒரு 3 மந்த்ஸ் ஆகும். மற்றபடி ஆல் சீசனுக்கு உங்களுக்கு பெரிய வஞ்சரம்லாம் 1000 ரூபாய்க்கு மேலே இருக்கும். ஆனால் வந்து குழம்பு ஃப்ரை ரெண்டுக்குமே நல்லா இருக்கக்கூடிய மீன் தான். ஆனால் விலை வந்து அந்த துண்டுக்கு தான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது எல்லோ ஃபின் டியூனா. இந்த எல்லோ ஃபின் டியூனாவை நம்ம வந்து கேர மீன் சொல்லுவோம். அதனுடைய வால் பகுதியில் பார்த்திங்கன்னா அரும்பு மாதிரி எல்லோ கலரில் இந்த மாதிரி இருக்கும் ஃபின்ஸு. அதனால தான் இதை எல்லோ ஃபின் டியூனா அப்படின்னு சொல்கிறாங்க. சூற மீனில் எது ருசியான மீன்னா இந்த கேரை தான் நல்ல ருசியான மீன். அடுத்து வந்து இந்த ப்ளூ ஃபின் டியூனா இதுவுமே நல்லாயிருக்கும். இதை வரிச்சூரன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரி லைன் இருக்கும், ஸ்ட்ரெயிட் லைன் இருக்கும். இதுவுமே நல்லாயிருக்கும். இந்த அதுக்கு அடுத்துன்னு பார்த்தா இது நல்லாயிருக்கும். கிலோ எல்லாமே 150 ரூபா. முழு மீனாக வாங்கினீங்கன்னா இன்றைக்கி ரேட்டு 150 ரூபா இருக்குது. பெரும்பாலும் வந்து கன்னியாகுமரி பக்கத்தில், தென் தமிழகத்தில் கன்னியாகுமரி சைடில் இந்த சூற மீனை, கேர மீனை விரும்பி சாப்பிட்றாங்க. அதுவும் இல்லாமல் இது வந்து மாசி கருவாடுகளுக்கும் போகக்கூடிய ஒரு மீன். அடுத்து பாரமுண்டின்னு சொல்லக்கூடிய அசல் கொடுவா மீன். இதுவுமே பார்த்திங்கன்னா கிலோ வந்து 600 ரூவா, 650 ரூபா இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா ஃபின்ஸ் எல்லாம் எல்லோ கலரில் இருக்குல்ல, இதுலேயுமே ரெண்டு வகை இருக்குது. நல்ல தண்ணியில் வளர்க்கக்கூடிய அசல் கொடுவாவும் இருக்குது, கடலில் கிடைக்கக்கூடிய அசல் கொடுவாவும் இருக்குது. கடலில் கிடைக்கக்கூடியது 650 ரூபானா, வளர்க்கக்கூடிய அந்த கருப்பு கொடுவா வந்து அது கருப்பு கலரில் இருக்கும் அந்த ஃபின்ஸ் எல்லாம், அது 500 ரூபா அந்த ரேட்டில் தான் இருக்கும். வாங்கும்போது பார்த்து வாங்கிக்கோங்க. 650 ரூபா 700 ரூபா சொல்கிறாங்கன்னா ஃபின்ஸ் எல்லோ கலரில் இருக்கணும். 500 ரூபா 450 ரூபா சொல்கிறாங்கன்னா ஃபின்ஸ் வந்து பிளாக் கலரில் இருக்கணும். அந்த வளர்க்கக்கூடிய கொடுவாவில் அந்த கொஞ்சம் கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கும். கடலில் கிடைக்கக்கூடிய கொடுவாவில் வந்து கொழுப்பு சத்து குறைவாக இருக்கும். ஆனால் ரெண்டுமே நல்ல நல்ல ருசியான ஒரு மீன் தான். குழம்பு ஃப்ரை ரெண்டுக்குமே நல்லா இருக்கும். இருந்தாலும் 650 ரூபா 550 ரூபா கொடுத்து வாங்கும்போது அதை விட இன்னும் சில மீன்கள் நம்ம இதுவரை பார்த்த மீன்கள் நல்லாவே ருசியாக இருக்கும். ருசி வகையிலையும் நான் ஆர்டர் படி அடுத்து நான் கொடுக்குறேன். அடுத்து leather jacket fish, leather skin ஃபிஷ்ஷுன்னு சொல்லக்கூடிய செருப்பு மீன் அல்லது தோல் கிளாத்தி மீன். இது வந்து நான் வந்து இந்த யூடியூப் சேனல் பார்த்து தான் ட்ரை பண்ணேன். ட்ரை பண்ணதுக்கப்புறம் ரெகுலராகவே வாங்குவேன். முதல்ல பார்த்தது ஸ்கின்னோடு இருந்தது, இப்போ ஸ்கின் இல்லாமல் இருக்குது பார்க்குறீங்க. இது பெரும்பாலும் பீச்சுகளில் முழு மீனாகவே ஃப்ரை பண்ணி கொடுக்குறாங்க. நானும் ஃபஸ்ட்டு பீச்சில் தான் இந்த மீனை ட்ரை பண்ணேன். நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. ஆனால் என்ன, நமக்கு வெட்டினதுக்கப்புறம் 1 கிலோ மீன் வந்து இதில் வந்து ஒரு அரை கிலோ அல்லது ஒரு 600 கிராம் தான் கிடைக்கும். அந்த 600 கிராம் மீனுக்கு தான் நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கணும். வேஸ்ட்டு நிறைய போகும், தலை அது ருசி இருக்காது. ஆனால் மீன் வந்து நல்ல ஃபில்லட்ஸ் வந்து நல்லாயிருக்கும். நம்ம கட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். குழம்புக்கு அவ்வளோவா எடுபடாது. அடுத்து இந்த ஓரா மீன். இது வந்து கிலோ வந்து நமக்கு வந்து 200 ரூவா 250 ரூபாயிலிருந்து தான் கிடைக்கும். இதுவுமே வந்து 65 மசாலாவில் ஃப்ரை பண்ணுறதுக்கு மட்டும்தான் நல்லாயிருக்கும். ஓரா மீன் குழம்புக்கு நல்லா இருக்குது. இந்தியன் சால்மன் ஃபிஷ்னு சொல்லக்கூடிய காலா மீன். இது குழம்புக்கு ஃப்ரைக்கு ரெண்டுக்குமே நல்லாயிருக்கும். கிலோ வந்து 500 ரூபா 550 ரூபா அந்த ரேட்டில் தான் இருக்கும். 400 ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும் எப்போவுமே. சின்ன சைஸ்னால் தான் 400 ரூபா 450 ரூபா. கொஞ்சம் பெரிய சைஸ்னாலே 550 ரூபா அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். நீங்கள் பீச்சில் போய் வாங்கினாலே, மார்க்கெட்டில் பெரிய மார்க்கெட்டுகளில் போய் வாங்கினாலே, உங்கள் வீட்டுக்கிட்ட வாங்கும்போது இன்னுமே விலையாக இருக்கும். ஆனால் குழம்பு ஃப்ரை ரெண்டுக்குமே நல்லாயிருக்கும். அடுத்து கோபியா ஃபிஷ்னு சொல்லக்கூடிய கடவுரா மீன், கடல் விரால்னு சொல்லுவோம். இதை வந்து கடச்சீலா அப்படின்னு கூட சொல்கிறாங்க. வஞ்சர மீனுக்கு இது ஒரு 10 மார்க் கொடுக்குறோம் அப்படின்னா, அதாவது வஞ்சர மீனுக்கு வந்து 10க்கு ஒரு 5 மார்க் கொடுக்குறோன்னா இதுக்கு 10க்கு 8 மார்க் கொடுக்கலாம். அந்தளவுக்கு ருசியான மீன். பார்க்குறதுக்கு இந்த மாதிரி ஒரு பிளாக் ஷேப்பில் இருக்கும் அதனுடைய செதில்கள்லாம். ஆனால் வந்து அதை வெட்டி நம்ம ஸ்லைஸ் போட்டு கொண்டு வந்து வீட்டில் வந்து கறி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம வந்து வஞ்சர மீன் பக்கத்தில் போக மாட்டோம், அவ்வளோதான். அந்தளவுக்கு ருசியான ஒரு மீன். கிலோ வந்து 400 ரூபாய் இப்போ அப்படி இருக்குது கடவுரா மீன். அதே மாதிரி குழம்பு ஃப்ரை ரெண்டுக்குமே நல்லாயிருக்கும். எல்லா ரெசிபிக்குமே நல்லாயிருக்கும். ரெட் ஸ்னாப்பர்னு சொல்லக்கூடிய இந்த சங்கரா மீன் இப்போ ரீசெண்டாக வந்துட்டு இருக்குது. இதுவுமே ஒரு தடவை வாங்கினா குழம்பு ஃப்ரை ரெண்டுக்குமே நல்லா இருந்தது. ஆனால் ஃப்ரீஸ் பண்ணி வச்சு சாப்பிடும்போது எனக்கு வந்து டேஸ்ட் வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்ட டேஸ்ட்டு அதில் கொஞ்சம் குறைவாக இருந்த மாதிரி இருந்தது. இதே இது நம்ம வந்து இப்போ கோபியா ஃபிஷ் பார்த்தோம்ல, கடவுரா மீன், அதெல்லாம் ஃப்ரீஸ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் ஒரு மாதம் கூட சாப்பிடலாம். அந்தளவுக்கு ருசி குறையாத மீன். ஒரு சில மீன்கள் ருசி குறையவே செய்யாது. ஒரு சில மீன்கள் நமக்கு வந்து ருசி சில நேரம் குறைஞ்சிரும். அப்போ நம்ம அந்த மீனை அடுத்த நேரம் வாங்கி ஃப்ரீஸ் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக இன்றைக்கி வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். நிறைய 20 மீன்களை பற்றி நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி. இது கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.